ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். நியூ வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி சூப்பரான அருமையான vada recipe தான் நம்ம பார்க்க போகிறோம். methu vadai recipe எப்படி ஈஸியாக பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. உளுந்தை நல்லா வாஷ் பண்ணி 2 மணி நேரம் நான் ஊற வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம கிரைண்டரை ஆன் பண்ணிவிட்டு ஊற வச்ச உளுந்தை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். உளுந்து ரொம்ப சத்தான பொருள். அதனால் வந்து குழந்தைங்கள்லாம் இருந்தாங்கன்னா வாரத்தில் 2 டைம் 3 டைம் வந்து உளுந்து ரெசிபி, vadai, உளுந்து கஞ்சி அந்த மாதிரி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்களுக்கு ரொம்ப சத்து கிடைக்கும், ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அதனால் ulunthu vadai வாரத்தில் 2 இல்லைன்னா 3 டைம் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். வயசானவங்க பெரியவங்களாம் வந்து ஆயில் சாப்பிட மாட்டாங்க. அதனால் உளுந்து கஞ்சியாக நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போது சோம்பு வந்து நம்ம உளுந்து மாவு கூடயே போட்டு ஃபஸ்ட்லேருந்து அரைச்சிக்கலாம். அப்போ தான் அந்த ulunthu vadai வந்து வாசமாக இருக்கும். அதனால் மாவை அரைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து ஃபஸ்ட்லேயே வந்து சோம்பை சேர்த்துக்கோங்க. பாருங்கள், 15 நிமிஷம் நான் இதை வந்து அரைச்சிருக்கிறேன். அந்த மாவை இடையில இடையில நல்லா தண்ணி தெளிச்சுக்கணும், அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். மாவை அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நான் நிறையா மாவு அரைச்சிருக்கிறதுனால கொஞ்சம் நிறையா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கொஞ்சமாக இருந்தால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மாவு வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக போட்டுக்கலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டில் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பொடி பொடியாக நறுக்கி வச்ச கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு கருவேப்பிலை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ வந்து அரிசி மாவும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருந்தா அரிசி மாவு தான் சேர்க்கணும். அப்போ தான் vadai வந்து சாஃப்டாக இருக்கும். வீட்டில் அரிசி அரைச்சி சேர்த்திங்கன்னா நொர நொரன்னு இருக்கும். அதனால் அரிசி மாவு வாங்கி வச்சுக்கோங்க. இல்லைன்னா அரைச்சி பவுடராக வச்சுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பெருசு பெருசாக பச்சை மிளகா நறுக்கி போட்டுக்கோங்க. ஏன்னா குழந்தைங்க ஈஸியாக எடுத்துகிட்டு சாப்பிடுவாங்க குழந்தைங்க இருந்தால். அதுக்கப்புறம் பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம மாவு ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு கடாயை வச்சு எண்ணெயை சுட வச்சு வச்சுக்கலாம். சின்னதாக ஒரு துளி மாவு எடுத்து அதில் போட்டு நம்ம எண்ணெய் சுட்டுடுச்சான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போது அந்த மாவு மேலே பொரிஞ்சு வந்ததுனால கரெக்டாக நம்மளுக்கு சுட்டுடுச்சு. அதுக்கப்புறம் vadai போட்டுக்கலாம். vadai போடும்பொழுது இதேமாரி மேலே மிதக்கணும். கீழே போயிடுச்சுன்னா அரிசி மாவு அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கிட்டு பத்தலைன்னா அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் நம்ம சேர்த்து பிசைஞ்சு அதுக்கப்புறம் vadai போட்டுக்கலாம். இப்போ செக் பண்ணுறதுக்கான ஒரு vadai இல்லைன்னா 2 vadai ஃபஸ்ட்டு போட்டு பாருங்கள். எண்ணெய் கிண்ணெய் குடிக்காமல் இருந்தால் நம்ம வந்து கண்டினியூஸாக நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் குடிச்சதுன்னா கொஞ்சமாக இன்னும் அரிசி மாவு சேர்த்து பிசைஞ்சு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் vadai போட ஆரம்பிச்சிருங்க. இப்போ வந்து நம்ம வடையெல்லாம் போட்டு ரெடியாக எடுத்து வச்சிட்டோம். அதுக்கப்புறம் கண்டினியூஸாக எல்லா மாவையும் இதே மாதிரியே vadai போடுங்க.
எப்போவுமே vadai போடும்போது இன்னொரு தனி பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வடைக்கும் கையை வந்து அந்த தண்ணியில் கழுவிட்டு ஒவ்வொரு வடையாக போட்டிங்கன்னா மாவு வந்து கையில் ஒட்டாது. நான் சொன்ன எல்லா டிப்ஸும் பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதேமாரி எல்லோரும் vadai பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். மறக்காமல் எல்லோரும் தயவுசெய்து சப்ஸ்கிரைப், லைக் பண்ணிவிடுங்க.